Hi friends, welcome to magic world. Friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 16/8/2024 நிர்மல் குலுக்கல் நம்பர் 393ஓட guessing தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் subscribe பண்ணாமல் இருந்தால் தயவுசெய்து subscribe பண்ணுங்கள். ஏன்னா பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நான் போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரணும்னா நீங்கள் subscribe பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ண மட்டும்தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், 16/8/2024 நிர்மல் குலுக்கல் நம்பர் 393 guessing பார்க்குறதுக்கு முன்னாடி 14/8/2024 50-50 கூட guessing நம்ம எந்த விதமான guessing கொடுத்துக்கிறோம், நமக்கு எந்த விதமான வெற்றி வந்துக்குது அது நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம 13ஆம் தேதி கூட நம்ம ஆல்ரெடி அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு எப்படி சொல்றதுன்னா 13ஆம் தேதி கூட நம்மளுக்கு 6 போர்டு பாஸ் ஆயிடுச்சு. பாருங்க, 13ஆம் தேதி நமக்கு 246 அடிச்சுக்குது. ஆல் போர்டு 2 4 6 நமக்கு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. அதே விதமாக 16ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கில் கூட நம்மளுக்கு அடித்த நம்பர் என்ன அடிச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், 769 அடிச்சுக்கிறாங்க நம்பர் நம்மளுக்கு. சரிங்களா? ஆல் போர்டில் நான் ஆல்ரெடி 7 சொல்லியிருக்கேன். 7 வந்து நம்மளுக்கு ஆல் போர்டில் 7 வந்து அப்படியே பாஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது வந்து 9 கூட நம்மளுக்கு ஆல் போர்டு கொடுத்துருக்கேன் நான். 9 கூட ஆல் போர்டில் அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது வந்து ஏ போர்டில் 7 டிக் பண்ணியிருக்கு பாருங்கள். ஏ போர்டில் 7 அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பி போர்டு, சரிங்களா? பி போர்டில் வந்து 6, இங்கே பாருங்கள், பி போர்டில் 6 அப்படியே நம்மளுக்கு பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது சி போர்டு பொறுத்த வரைக்கும் 9 நான் டிக் பண்ணியிருக்கேங்க பாருங்கள். சி போர்டு அப்படியே நம்மளுக்கு பாஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது முழுக்க முழுசாக கூட பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், அதனால நமக்கு எல்லா போர்டு ஆல் போர்டு பாஸ் ஆகுது. அதே விதமாக மிஸ் ஆகணும், ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகுது. அதனால தான் சொல்கிறேன், நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி போன மாதம் 5 வின்னிங் வாங்கியிருக்காங்கன்னா நம்ம எல்லாமே ட்ரிக் மூலியமாக வச்சு தான் நம்ம எல்லாம் பண்ணுறோம். உங்களுக்கு புரியணும் தான் நான் விவரமாக சொல்லிக்கிறேன், உங்களுக்கு அதை ஃப்ரண்ட் டிஜிட்டல் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 3 டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன விதமான வின்னிங் வாங்கியிருக்கிறோம் அது நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 769க்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஜஸ்ட்லோ தான் மிஸ் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். சரிங்களா? ஏன்னா நான் 7 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். சரிங்களா? பாருங்கள், புரியுதுங்களா? நான் 7 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். ஆனால் நம்மளுக்கு 6 நான் பி போர்டில் ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கல, நான் 5 0 தான் எதிர்பார்த்தேன். நம்மளுக்கு இந்த விதமாக வந்துக்குது. சரிங்களா? நம்மளுக்கு 89 கொடுத்துருக்குறோம், 79 கொடுத்துருக்குறோம். சரிங்களா? நான் 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு சி போர்டு எனக்கு. சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டில் 7 கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு பாஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? அதே விதமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இது முழுக்க முழுசாக பவர் நம்பர் டிக் நம்பர் வச்சுனா தான் நம்மளுக்கு எல்லாமே கூட பாஸ் ஆகுது. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து நான் பவர் பெஸ்ட் நம்பரில் கூட 7 9 9 டார்கெட்டாக வச்சுருக்கேன், 7 டார்கெட்டாக வச்சுருக்கேன் பாருங்கள். சரிங்களா? நம்மளுக்கும் அதே விதமாக ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும், சரிங்களா, நம்மளுக்கு ஏபிசியில் கொடுத்துருக்கு 79, அது ஏசியில் அடிச்சுக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து இங்கே 76 கொடுத்துருந்தோம், 78 கொடுத்துருந்தோம் நம்ம, அது வந்து 76 அடிச்சுக்கிறாங்க. ஏபியில் கூட ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. சரிங்க, யாரும் வருத்தப்பட வேணாம். நமக்கு ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஃபுல் வின்னிங் ஃப்ரெண்ட்ஸ். யார் யார் ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்காங்களோ ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது 16/8/2024 நிர்மல் குழுக்கள் நம்பர் 393 guessing தான் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது முழுக்க முழுசாக பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் தான் நம்ம எல்லாம் பண்ணுறோம். அதனால தான் நம்மளுக்கு வந்து வின்னிங் வருது. சரிங்களா? தயவு செஞ்சு support பண்ணுங்கள். அதே விதமாக யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் யாருக்குமே புரியாது. தயவு செஞ்சு சொல்கிறேன், யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகணும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு புரியும். ஓகேவா? 16/8/2024 நிர்மல் குழுக்கள் நம்பர் 393 ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் 1 9 3 வரதுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 80% சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது support நம்பர் வந்தால் 7 வரலாம். அதுக்கு அடுத்து வந்து பி போர்டு பொறுத்தவரைக்கும், ஏ போர்டு பொறுத்தவரைக்கும், A board, B board, C board பொறுத்தவரைக்கும் ஏ போர்டில் 1 3 9 1 5 9 3, பி போர்டு பொறுத்தவரைக்கும் 3 1 7 9, சி போர்டு பொறுத்தவரைக்கும் 5 9 1 3. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்மளுக்கு 80% ஒன்று நம்பர் வந்து ஏ போர்டில் 1 3 5 வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பி போர்டு பொறுத்த வரைக்கும் 1 7 3 வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சி போர்டு பொறுத்த வரைக்கும் 5 1 9 வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது 3 டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் நம்ம 15 நம்பர் கொடுக்குறோம். அந்த 15 நம்பர் முழுக்க முழுசாக பவர் நம்பர் நம்பர் வச்சு தான் நம்ம பண்ணுது. சரிங்களா? கணிப்பு அதிகமாக வர நம்பர் தான் நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? அந்த 15 நம்பர் என்னென்னு பார்க்கலாம். 109, 323, 510, 977, 214, 987, 101, 398, 755, 092, 321, 545, 732, 199, 436. ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம 6 நம்பர் பெஸ்ட் நம்பராக எடுக்கிறோம். அந்த 6 நம்பர் பெஸ்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் 199, 109, 755, 436, 927, 732. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன் என்னென்னா, தயவு செஞ்சு எனக்கு வந்து நீங்கள் காமெண்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் காமெண்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் காமெண்ட் உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதே விதமாக நம்ம எல்லாம் செஞ்சு வெற்றி வாங்கினதா அது வெற்றியாக கணக்கு எடுத்துக்கிறேன். நான் நம்ம எல்லாம் ஒரு டீமாக வேலை செய்யலாம், சரிங்க? அதனால தான் கேட்குறேன், தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க. உங்கள் நம்பர் கணிப்பில் என்ன வருதுன்னு கொடுங்க. உங்கள் கணிப்பில் இல்லை ஏ போர்டு, இல்லை பி போர்டு, இல்லை சி போர்டு, எந்த போர்டு பாஸ் ஆனாலும் அது நான் உங்கள் பேரோட இதே சார்ட் மூலமாக ரெடி பண்ணி உங்கள் பேரோடு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு காமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கு அடுத்து வந்து ஏபி பிசி ஏசி பொறுத்த வரைக்கும், ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் ஏபியில் 09 97 73 43, பிசி பொறுத்த வரைக்கும் 23 36 92 87, ஏசி பொறுத்த வரைக்கும் 97 72 75 46 வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாளைக்கு ஸ்ட்ராங்காக 9 3 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக விளையாடுது நாளைக்கு. இந்த 3 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக விளையாடுது, சரிங்களா? அதனால சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நம்ம எல்லா பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம். அதனால ஏன்னா நான் நீங்களே பார்த்துருக்கீங்க 11ஆம் தேதி, அது 13ஆம் தேதி நமக்கு எல்லாமே ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகுது. அது அர்த்தம் வந்து guessing நம்மளுக்கு அருமையாக வந்து நிற்குது. எல்லாமே கூட நம்ம சொன்ன நம்பர் ஆல் போர்டில் அப்படியே பாஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இதில் என்னென்னா 3 டிஜிட்டல் போடுறவங்களும் இருக்கிறாங்க, ஆல் போர்டு போடுறவங்களும் இருக்கிறாங்க, சரிங்களா? ஏபிபிசி தனித்தனியாக போடுறவங்களும் இருக்கிறாங்க, சரிங்களா? அதுக்காக தான் உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து கொடுக்குறதுக்கு காரணமே இல்லை. ஏன்னா உங்களுக்காகவே இதை கஷ்டப்பட்டு வீடு எடுத்து போட்டுன்னு நீங்கள் சப்போர்ட் பண்ண மட்டும்தான் முன்னாடி போக முடியும். அதனால தான் கேட்குறேன். ஏன்னா நீ வேறு விதமாக நினைக்காதீங்க, சரிங்களா? நான் தப்பாக எதனா சொல்லியிருக்கேன்னா கேட்டிருக்கேன்னா சாரி, சரிங்களா? ஓகே, எல்லாருக்குமே 14ஆம் தேதி யார் யார் வின்னிங் வாங்கியிருக்காங்களோ ஆல் போர்டில் அவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தா நாளைக்கு வரவங்க எல்லாருக்குமே கூட all the best. Okay friends, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.